இன்று வரையிலும் நடப்பில் உள்ள ஜனநாயக அரசியல் அமைப்பு நீடிக்க வேண்டுமானால் மோடியினுடைய ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஜனநாயக அரசியல் அமைப்பு வேண்டுமா, சர்வாதிகார நிர்வாகம் வேண்டுமா என்பதுதான் கேள்வி. எனவே இந்த தேர்தலில் முன்னுள்ள சப்ஜெக்ட் என்பது அரசு ஆளுகிறவர்கள் மாறலாம், ஆனால் ஆட்சி முறை மாறக்கூடாது. ஆட்சி முறை என்பது ஜனநாயக முறையாகத்தான் இருக்க வேண்டும். அந்த ஜனநாயக முறையிலிருந்து தடம் புரட்ட மோடி சர்க்கார் முயற்சிக்கிறது. இது ஒன்பது ஆண்டு கால அனுபவம். எனவே ஒரு தீய சக்தி, தேச விரோத சக்தி, மக்கள் விரோத சக்தி, ஜனநாயக விரோத சக்தி, சட்டவிரோத ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. சட்டத்தின் ஆட்சி இல்லை. சட்டம் வெறும் புத்தகத்தில் இருக்கிறது, நடைமுறையில் இல்லை. எனவே இந்த தீய ஆட்சிக்கு முடிவு கட்ட சங்கல்பம் ஏற்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்தியாவில் ஜனநாயக அரசியல் அமைப்பு நிலைக்கும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.